Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஒரு வீட்டை உயர்ந்த விலைக்கு விற்பது எப்படி? ஆக்கம் குரல் வடிவம் வேலா சுப்ரமணியம். நீங்கள் விற்கும் வீட்டிற்கு மிக உச்சமான விலை கிடைக்க வேண்டுமானால் அதற்கான தயார்படுத்தலில் நீங்கள் நிச்சயம் கவனம் எடுத்தேயாக வேண்டும். உங்கள் வெற்றி எவ்வாறு வீட்டை தயாரிக்கிறீர்கள் என்பதில் தான் தங்கியுள்ளது என்பது எவரும் மறுக்க முடியாத உண்மை. அந்த வகையில் பொதுவாக எல்லா நாடுகளுக்கும் பொருந்தக்கூடிய முக்கியமான சில உபாயங்களை அடையாளப்படுத்த விரும்புகிறேன். முதலில் சரியான விற்பனை முகவரை தெரிதல். நீங்கள் அதிர்ஷ்டசாலியாகவும் விவேகமானவராகவும் இருந்தால் ஓர் அனுபவமுள்ள திறமைமிக்க வீடு விற்பனை முகவரை தெரிவு செய்வதில் கவனம் எடுப்பீர்கள். இதன் மூலம் பல பயன்பாடுகளை அடைய முடியும். உங்கள் வீட்டை தனது வீடாகவே நினைத்து செயற்படக்கூடிய அக்கறைமிக்க விற்பனை முகவர்கள் வீடு விற்பனைக்குரிய எல்லாவித படிமுறைகளிலும் உதவ முடியும். அந்த வகையில் அத்தகைய ஒருவர் தரக்கூடிய பட்டியல் ஒன்றை பெற்றுக்கொண்டு செயற்படுவது இலகுவானது. அல்லது நீங்கள் ஒரு வீடு வாங்குபவராக மாறி அத்தகையோர் எதிர்பார்ப்பவற்றை இனங்கண்டு செயற்பட வேண்டியிருக்கும். இதனை விடுத்து தொலைபேசியில் அழைத்தால் மெயில் பாக்ஸ் ஃபுல் அல்லது மெயில் பாக்ஸ் தயார் நிலையில் இல்லை என்ற தகவலை தரக்கூடிய வீடு விற்பனை முகவர்களையும் எந்தவித துறைசார் அனுபவமற்ற வீடு விற்பனை முகவர்களையும் உங்களது நண்பர்கள் அல்லது உறவினர்கள் என்ற பந்தத்தில் அமர்த்தி கொள்வதால் கஷ்டம் உங்களுக்கு என்பதை உணர்ந்து கொள்வீர்களானால் அதுவே உங்களது வெற்றியின் முதற்படியாகும். அடைசல்களை அகற்றுதல், டீக்ளட்டரிங். வீட்டை தேவையற்ற பொருட்களால் நிரப்பி வைத்திருப்பது தவிர்க்கப்பட வேண்டும். வாசல் நிறைய சப்பாத்துக்களும், சமையலறையில் பல இடங்களில் காகித கட்டுக்களும், கால் வைக்கும் இடங்களெல்லாம் அலங்கார பொருட்களும், பாவனையில் இல்லாத கழிவுப் பொருட்கள் பரவி இருப்பதும் வீடு வாங்குபவருக்கு ஒரு நல்ல அபிப்பிராயத்தை கொடுக்க மாட்டாது.
அடுத்ததாக பாரிய தளபாடங்கள். நீங்கள் நல்ல விலைக்கு வீட்டை விற்க முற்படுவது உங்களது வீட்டையும் அதன் இடங்களையுமே தவிர உங்கள் தளபாடங்களை அல்ல. வடிவானவை அல்லது உண்மையான மரத்திலானவை என்ற எண்ணத்தில் வீடு முழுவதையும் தளபாடங்களினால் நிரப்பி வைப்பது தவறானது. உங்கள் வீட்டிலுள்ள இடங்களுக்கும் அறைகளுக்கும் ஏற்ற வகையில் அளவான சிறிய தளபாடங்களை வைத்துக்கொண்டு மிகுதியை எங்காவது களஞ்சியப்படுத்தல் வேண்டும். அடுத்த முக்கியமான அம்சம் சுத்தம் செய்தல். வீடுகளில் இயல்பாகவே எல்லா இடங்களிலும் தூசு படிந்திருக்கும். குறிப்பாக தீயறை, அதாவது ஃபயர் பிளேஸ், ஜன்னல்கள், பேஸ்போர்ட், மின் விசிறிகளுக்குரிய net, heat registers, air intake nets இவை எல்லா இடமும் தூசு படிமானங்கள் இருக்கும். அவற்றை ஒரு தடவை நன்றாக சுத்தம் செய்தல் அவசியமானது. அத்துடன் கரைபடைந்த அடுப்புகள், அழுக்காக இருக்கக்கூடிய குளியல் அறைகள், மேலும் கண்ணுக்கு தெரியக்கூடிய அழுக்குகள் யாவும் சுத்தம் செய்யப்பட வேண்டும். வீடு வாங்குபவரின் மனநிலையில் எவ்வகையிலும் சுத்தமின்மை காரணமாக அதிருப்தி ஏற்படாத வகையில் பார்த்து கொள்ளல் வேண்டும். ஒரு தடவையாவது சுத்தம் செய்பவர்களை வேலைக்கு அமர்த்தி சுத்தம் செய்வது சால சிறந்தது. துர்நாற்றத்தில் கவனம் எடுத்தல். வீட்டில் எந்த இடத்திலாவது இயற்கைக்கு மாறான மணம் இருப்பதை உணர்ந்து கொண்டால் அதில் அதிக கவனம் எடுத்தல் வேண்டும். குளியலறைகள், நிலக்கீழ் அறைகள் சில வேளைகளில் வித்தியாசமான மணத்தை தருமானால் அவற்றை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சில வீடுகளின் உள்ளே இலேசான கேஸ் மணம் இருப்பதை கூட பல இடங்களில் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. முக்கியமாக எம்மவர்களது சமையல் மணம் பலருக்கும் இடைஞ்சல் தரக்கூடியது. வீடு விற்பதற்காக காட்சிப்படுத்தல் தொடங்கும் காலத்தில் இருந்து வீடு விற்கும் வரை பொதுவாக சமையலை அல்லது பொரித்து உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வர்ண பூச்சுக்கள், பெயிண்டிங்.
உங்களை பொறுத்தவரை கடும் நிறங்களில் நீங்களோ உங்கள் குடும்ப அங்கத்தவரோ விருப்பமுடையவராக இருந்திருக்கலாம். ஆனால் அத்தகைய கடும் நிறங்களை விரும்பக்கூடிய வீடு வாங்குபவர்களின் தொகை மிக அரிதாகவே காணப்படுகின்றது. பொதுவாக எல்லோரையும் கவரக்கூடிய மெல்லிய நிறங்களில் நியூட்ரல் கலர்ஸ் சுவர்களுக்கு பூச்சி செய்தல் மிக நன்மை பயக்கும். தனிப்பட்ட பிரத்யேக பொருட்கள், பர்சனல் ஐட்டம்ஸ். உங்கள் சொந்த படங்களும் வெற்றி சின்னங்களும் கேடயங்களும் உங்கள் வீட்டில் உங்களுக்கு புத்துணர்வையும் மகிழ்வையும் தந்திருக்கலாம். ஆனால் கொள்வனவாளர்கள் வீட்டை பார்வையிடுகின்ற போது தங்கள் படங்களையும் பிற பொருட்களையும் குறிப்பிட்ட இடங்களில் வைத்தால் எப்படி இருக்கும் என கற்பனை செய்து பார்ப்பதற்கு இவை இடையூறாக கூட அமையலாம். எனவே பிரத்யேகமான பொருட்கள் யாவும் களஞ்சியப்படுத்தப்படல் வேண்டும். வெளிச்சமூட்டல். ஜன்னல்களை முற்றாக திறந்துவிட்டு எவ்வளவு இயற்கை வெளிச்சத்தை உள்வாங்க முடியுமோ அவ்வளவிற்கு உட்கொண்டு வருதல் நல்லது. கடும் நிறங்களில் பாரிய அளவில் இருக்கும் திரைச்சீலைகளை அகற்றிவிடுதல் நல்லது. சேமிப்பிற்காக மங்கலான, அதாவது வேட்ஸ் குறைந்த மின் விளக்குகளை பொருத்தியிருப்பீர்கள். ஆனால் இப்போது வீட்டை விற்பனை செய்கின்ற போது அவற்றை மாற்றி மிக்க வெளிச்சம் தரவல்ல மின் விளக்குகளை போட வேண்டியது அவசியமானது. பிரகாசமான வீடு கொள்வனவர்களின் மனதிலும் பிரகாசத்தை ஏற்படும் என்பது மறுக்க முடியாத உண்மை. Organise your closet. ஒரு வீட்டில் எத்தனை குளோசெட் இருந்தாலும் அத்தனையும் உடுப்புகளால் நிரம்பி வழிவது இயல்பானது. போதாதற்கு பெட்டிகளிலும் பைகளிலும் கூட மூட்டை மூட்டையாக உடுப்புகள் கட்டப்பட்டிருக்கும். அவற்றை வீடு வாங்குபவர்கள் கண்டால் தங்களுக்கும் இதே கதிதான் என்று எதிர்மறையான எண்ணம் கொள்ள நேரிடும். எனவே ஒவ்வொருவருக்கும் அவசியமாக தேவை கூட கூடிய ஐந்து தொகுதிகளை மட்டும் வைத்துக்கொண்டு குளோசெட்டில் மேலதிக இடம் இருப்பதை காட்சிப்படுத்தல் வேண்டும். அத்துடன் மேலதிக உடுப்புகளை பெட்டிகளில் போட்டு வீடு விற்கும் வரை களஞ்சியப்படுத்தல் அவசியமானது. சிறு சிறு திருத்தங்கள்.
நீங்கள் பல காலமாக செய்ய வேண்டும் என்று நினைத்து நினைத்து மறந்து போன பல சிறு வேலைகள் நிலுவையாக இருக்கும். அவற்றை பட்டியலிட்டு இம்முறையாவது செய்து முடியுங்கள். உதாரணமாக, குளியல் அறையிலும் சமையல் அறையிலும் குழாய்களிலிருந்து தண்ணீர் சொட்டிக் கொண்டிருக்கும். கதவு குமிழ்கள் கைவீடுகள் ஆடிய வண்ணம் இருக்கும். சுட்ட மின்குமிழை மாற்ற மறந்திருப்பீர்கள். தளபாடம் சமப்படுத்தப்படாததால் ஆடிக்கொண்டிருக்கும். ஒரு சிறிய இடத்தில் நிறப்பூச்சி செய்ய வேண்டியிருக்கும். இவ்வாறு நீங்களே செய்யக்கூடிய சில வேலைகளை செய்து முடித்தல் நல்ல பலனை தரும். திருத்த வேலைகளும் தரம் உயர்த்தலும். பழைய வீடுகளை சந்தைப்படுத்தும் போது சில திருத்த வேலைகளை செய்தல் சால சிறந்தது. ஒரு வீட்டின் விற்பனையை தீர்மானிக்கும் முக்கிய காரணியில் ஒன்று சமையலறை. இரண்டாவது காரணி சிலருக்கு குளியலறை, வேறு சிலருக்கு ஃபேமிலி ரூம். எனவே இத்தகைய இடங்களில் கவனம் செலுத்துவது நன்மை தரும். சமையலறையில் மேற்தட்டு, அதாவது கவுண்டர் டாப், ஃபோசெட், அலுமாரிகளுக்குரிய கதவுகள், கைப்பிடிகள், மின்விளக்குகள் இவைகள் காலாவதியாகி இருக்கும் வாய்ப்புள்ளது. எனவே அவற்றுக்கு சிறுதொகை பணத்தை செலவு செய்வதன் மூலம் அதிக பணத்தை ஈட்ட வாய்ப்பு உள்ளது. திருத்த வேலையென இறங்கி அதக அதிக அளவிலான பணத்தை கொட்டினால் செலவழித்த பணம் முழுவதையும் விற்பனையின் மூலம் மீட்டெடுக்க முடியுமா என்ற கேள்வியும் உள்ளது. எனவே எது பயன் தரவல்லது, எதை தவிர்க்கலாம் என்பது இங்கு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். இந்த இடத்தில் ஒரு அனுபவம் உள்ளவரை நாடுதல் மிக்க பொருத்தமாக இருக்கும். ஒவ்வொரு அறைக்கும் உரிய பயன்பாட்டை உறுதி செய்தல். பொதுவாக வீடுகள் கட்டப்படும் போது ஒவ்வொரு அறையும் ஒவ்வொரு பயன்பாட்டுக்கு ஏற்றவாறே கட்டப்பட்டிருக்கும். ஆனால் எங்கள் வசதிக்கு ஏற்ப அல்லது எங்களிடம் உள்ள தளபாடத்திற்கு ஏற்ப சாப்பாட்டறையை ஃபேமிலி ரூமாக மாற்றியிருப்போம் அல்லது அலுவலகத்திற்காக அமைக்கப்பட்ட அறையை படுக்கை அறையாக மாற்றியிருப்போம். ஆனால் ஒரு வீட்டை விற்கும் போது எந்த அறை எந்த தேவைக்கு பொருத்தமானதோ அதற்கேற்பவே காட்சிப்படுத்தல் வேண்டும். தவறும் பட்சத்தில் குழப்பமடையும் கொள்வனவாளர்களினால் எதிர்மறையான விளைவுகளே ஏற்படும். அடுத்ததாக குளியல் அறைகள்.
வீடு வாங்குபவர்கள் குளியலறையை பார்க்கின்ற பொழுது அவை இதமான சௌகரியத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆடம்பரமாக இருப்பது போல் காட்சிப்படுத்தப்படுவது நல்ல பலனை தரக்கூடியது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல் சில வேளைகளில் குளியலறை கூட விற்பனையை தீர்மானிக்கும் காரணியாக அமையலாம். எனவே சிறு சிறு தரமுயர்த்தல் செய்வது, பொருத்தமான அலங்கார பொருட்களை வைப்பது, நறுமணமூட்ட வழி செய்வது என்பன சிபாரிசு செய்யக்கூடியவை. குறிப்பாக உள்ளே செல்லும் போது ஒரு ஸ்பாவுக்குள் நுழைவது போன்ற உணர்வு ஏற்படும் விதத்தில் சில யுக்திகளை பயன்படுத்தல் நன்மை தரும். வரவேற்பறை. வரவேற்பறையை குடும்ப அங்கத்தவர்களும் விருந்தாளியாக வருபவர்களும் கூடியிருந்து குலாவக்கூடிய மைய இடமாக அமையும் விதத்தில் ஏற்ற தளபாடங்களையும் அலங்கார பொருட்களையும் போட்டு தயார் செய்தல் வேண்டும். விருந்தாளிகள் போல உங்கள் வீட்டுக்குள் பிரவேசிக்கும் கொள்வனவாளர்களுக்கு இது ஒரு நல்ல மனநிலையை ஏற்படுத்த வழிவகுக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்ததாக இயற்கை செடிகள், மரங்கள். மிகச் சிறிய அளவில் இடத்திற்கு பொருத்தமான விதத்தில் சாடிகளில் வைக்கக்கூடிய சில தாவரங்களை காட்சிப்படுத்தல் நல்லது. வீட்டிற்குள் இயற்கை வளங்களை உள்வாங்க முற்படுகிறீர்கள் என்பதுடன் அத்தகைய அழகான இயற்கை செடிகளிலும் பூமரங்களிலும் தமது மனதை பறிகொடுக்காத மனிதர்கள் அரிதாகவே காணப்படுகிறார்கள். அந்த வகையில் உங்கள் வீட்டை பார்வையிட வரும் கொள்வனவாளர்களும் விதிவிலக்கு அல்ல. உணர்வூட்டும் வாசனை. வீட்டிற்குள் நுழையும் போது வாங்கோ வாங்கோ என்று கூறாமல் கூறுவது போல மெல்லிய இதமான நறுமணம் உண்டாகும் விதத்தில் வரவேற்பறை இருத்தல் வேண்டும். பலவித பொருட்கள் சந்தையில் இதற்காக உண்டு. குறிப்பாக வீட்டின் அடிப்பகுதியில் பேக்ட் குக்கீஸை வைத்தால் அது எல்லோரையும் சமையலறையுடன் தானாகவே இணைத்துவிடும். சில வீட்டு உரிமையாளர்கள் வீடு விற்கும் காலத்தில் இதன் பொருட்டு தினமும் குக்கீஸ் பேக் பண்ணுவதும் உண்டு. கழிப்பறை இருக்கை. வீட்டை காட்சிப்படுத்தும் போதும் படங்கள் எடுக்கின்ற பொழுதும் டொய்லெட் சீட்டை மூடிவிடுதல் வேண்டும். இது ஒரு சிறிய யுக்தியாக இருந்தாலும் அளப்பெரிய அனுகூலம் இருப்பதாக கணிப்பிடப்பட்டிருக்கின்றது.
முக்கிய இடங்களை முதன்மைப்படுத்தல், ஹைலைட் ஃபோக்கல் பாயிண்ட்ஸ். ஒவ்வொரு வீட்டின் அமைப்பிலும் சில சிறப்பம்சங்கள் இருக்கும். அவற்றை முதன்மைப்படுத்தும் வகையிலும் துல்லியமாக வருவோரின் கவனத்தை உள்வாங்கும் விதத்திலும் சில ஒழுங்குகளையோ அல்லது அழகுபடுத்தலையோ செய்வது மிக அவசியம். வீடுகளில் இயல்பான சிறப்பம்சங்கள் இல்லாவிட்டாலும் சில இடங்களை சிறப்பான முறையில் ஒழுங்கு செய்வதன் மூலம் பார்ப்போர் கவனம் திசை திருப்பப்படுதல் சில வீடுகளுக்கும் சந்தைப்படுத்தலுக்கும் மிக அவசியமானது. அடுத்தது வீட்டை அலங்காரப்படுத்தல், ஸ்டேஜிங். ஒரு வீட்டை சந்தைப்படுத்தலிலும் உச்ச அளவிலான விலையை பெற வைத்தலிலும் குறுகிய காலத்தில் விற்க வைத்தலிலும் வீட்டின் அலங்காரம் முதலிடம் பெறுகின்றது. திறமையும் விவேகமும் உள்ள வீட்டுரிமையாளர்கள் தாமாகவே வீட்டை அலங்கரிக்கலாம். ஆனால் அதே துறையில் அனுபவம் உள்ளவர்கள் அதனை செய்வதில் அதிக பயன் பெற வாய்ப்பு உண்டு. வீட்டு அலங்காரத்திற்காக ஒரு கம்பெனியையோ தனியாரையோ அமர்த்துகின்ற போது அவர்கள் வீட்டிற்கு ஏற்ற விதத்தில் தளபாடங்களை கொண்டு வந்து அத்துடன் வீட்டிற்கு பொருத்தமான அலங்கார பொருட்களையும் போட்டு தொழில் ரீதியாக அலங்கரிக்கின்ற போது அதில் பாரிய வேறுபாடு இருக்கின்றது. இதற்கென சில ஆயிரங்களை செலவிட நேர்ந்தாலும் கூட இதன் மூலம் பல ஆயிரங்களை மேலதிகமாக பெறலாம் என்பது எனது எண்ணம். குறிப்பாக கடந்த ஆண்டு நான் சந்தைப்படுத்திய வீடுகளில் தொண்ணூற்றி ஐந்து வீதத்துக்கு மேற்பட்டவை குறிப்பிட்ட விலையை விட அதிக விலைக்கு விற்பட்டமைக்கும், ரெண்டு வாரத்திற்குள் வீடு விலைப்பட்டமைக்கும் வீட்டின் அலங்காரமும் ஒரு காரணம் என்பது நான் அனுபவத்தில் கண்ட உண்மை. அழகுபடுத்தல் என்பது ஒரு கலை. அதனை உரியவர்கள் செய்தால்தான் அழகாகவும் இருக்கும், அதிக பலனும் கிடைக்கும். புகைப்படங்களும் வேர்ச்சுவல் டூரும். காலத்துக்கேற்றபடி செயற்படுதல் என்பது இங்கும் மிக தேவையான ஒன்று. முன்பிருந்த காலங்களுடன் ஒப்பிடும்போது தற்போதைய சந்தைப்படுத்தலில் கணனியின் பங்கு மிக முக்கியமாக உள்ளது. வீடு வாங்குபவர்கள் சகல விவரங்களையும் கணனியின் ஊடாக பார்த்து பின்னரே தங்கள் தெரிவுகளை செய்தபின் நிச்சயப்படுத்தி கொள்ள நேரில் வீட்டை பார்க்க செல்கிறார்கள்.
வார்த்தைகளை விட படங்கள் ஆயிரம் கதைகள் சொல்ல வல்லவை. அந்த வகையில் ஒரு வீட்டை சந்தைப்படுத்துகின்ற போது எடுக்கப்படும் நேர்த்தியான படங்களும் மாயவலமும், அதாவது வேர்ச்சுவல் டூர், மிக முக்கிய இடத்தை வகிக்கின்றன. நேரே பார்ப்பதை விட முறையாக எடுக்கப்பட்ட வேர்ச்சுவல் டூர்கள் மிக அழகாகவும் அதேவேளை ஒரு வீட்டை நேரில் பார்ப்பதற்கு உந்து சக்தியை கொடுப்பனவாகவும் இருப்பதை நான் எனது அனுபவத்தில் கண்டிருக்கிறேன். சந்தைப்படுத்தல். பொதுவாக ஒரு பொருளின் விலை என்பது அது காட்சிப்படுத்தப்படும் விதத்திலும் சந்தைப்படுத்தப்படும் விதத்திலுமே தங்கியுள்ளது. வீடு விற்பனையில் தனியாக எம்எல்எஸ் லிஸ்டிங்கை மட்டும் நம்பி இருப்பது பழைய முறைமை. அது எல்லா வேளையிலும் உயரிய பலனை தராது. தற்போது சந்தைப்படுத்துவதில் சமூக வலைத்தளங்களும் ஊடகங்களும் முக்கிய இடம் வகிக்கின்றன. எனது அனுபவத்தில் கடந்த வருடம் மிசிசாக்கால் இருந்த ஒரு குடும்பம் சுமார் எழுபத்தி ஐந்து மைல்களுக்கு அப்பால் உள்ள ஏஜெக்ஸில் நான் போட்ட வீட்டை வாங்குவதற்கு ஃபேஸ்புக்கும் யூடியூப்பும் காரணமாக இருந்தது என்பது மறக்க முடியாத உண்மை. நிறைவாக பார்க்கின்ற போது சுமார் இருபத்தி ஒரு முக்கிய பொது அம்சங்களை குறிப்பிட்டிருக்கிறேன். மேலும் மேலும் இதனை விரித்து கொண்டே போகலாம். இவற்றுள் பலதும் பலருக்கும் பொருந்தலாம். உங்களுக்கு பொருத்தமற்றதை தவிர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக கூறுவதானால் வீடுகள் விற்கும் போது வீட்டுரிமையாளர்களின் வெற்றி என்பது சரியானதை சரியான நேரத்தில் செய்வது என்பதிலேயே தங்கியுள்ளது. அதிலும் குறிப்பாக கூறுவதானால் நீங்கள் சரியான விற்பனை முகவரை தெரிவு செய்வதன் மூலம் உங்களுக்குரிய வெற்றியை நிச்சயப்படுத்தி கொள்ளும் அதே நேரத்தில் உங்கள் பொறுப்புகளில் பெரும்பாலானவை அவரிடம் கையளிக்கப்படுகின்றது. மேற்குறிப்பிட்ட இருபத்தி ஒரு அம்சங்களில் பெரும்பாலானவற்றை ஒரு சரியான விற்பனை முகவர் தானே பார்த்து கொள்வார். நண்பர் உறவினர் என்ற நிலை கடந்து விவேகமாக நடந்து கொள்ளும் வீட்டு உரிமையாளர்கள் இத்தெருவில் பாரிய வெற்றி பெறுவார்கள். குறைந்த கமிஷனுக்கு போவது சரியானதா என்ற கேள்வி எழலாம். ஒரு வீடு விற்பனை முகவரினால் உங்கள் வீடு சரியான வழிமுறைகளை கையாண்டு உச்ச விலைக்கு விற்கப்படுகின்ற போது உண்மையில் விற்பனை கமிஷன் முழுவதும் வீடு வாங்குபவரிடம் மறைமுகமாக தள்ளப்படுவது மட்டுமன்றி மேலதிக லாபமும் உங்களுக்கு கிடைக்கின்றது. நீங்கள் குறைந்த கமிஷன் மூலம் சேமிப்பதை விட உங்கள் இழப்பு அதிகமானது என்பது ஆழமாக சிந்தித்தால் எல்லோருக்கும் புரியும். நன்றி.